ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஆபத்துக்கள் அனைத்தையும் போக்கி நன்மை நல்கும் ராமன், கோதண்டராமன். ஒரு சில இடங்களில் கல்யாணராமனாய், வேறிடங்களில் பட்டாபிராமனாய், ராமனாய், கோதண்டராமனாய், சாரங்கபாணியாய் பகவான் பல்வேறு திருத்தலங்களில் உள்ளார். அதைப்போல் சென்னை பட்டணத்துக்கு அருகிலேயே நூத்தஞ்சேரி என்னுமிடம், தாம்பரம் வேளச்சேரி மார்க்கத்தில் மாடம்பாக்கத்துக்கு அருகே இருக்கும் திருக்கோயில். வியாசராஜர் பல ஹனுமான்களை பிரதிஷ்டை செய்தார். அதில் ஒருத்தர் தான் இங்கிருக்கும் ஆஞ்சநேயரும். அவரை சேவித்துக் கொண்டு உள்ளே ராமனை போய் வணங்குகிறோம். ரொம்ப ஆச்சரியமான துவாரபாலகர்கள், ஜெயன் விஜயன்னு சொல்லுவார்கள். சண்ட பிரச்சண்டன்னு இருவர் உண்டு, தாத்தா விதாத்தான்னு ரெண்டு பேர் உண்டு, ஜெயன் விஜயன்னு உண்டு. இவர்களெல்லாரும் பெருமானுடைய கோயில் காப்பவர்கள். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, துடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய் என்ன ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரம். நாம பெருமானுடைய கதவுகளை திறந்துதானே உள்ளே போய் தரிசிக்க வேண்டும். வாசல் காப்போனிடத்தில் தான் கேட்க வேண்டும். துவாரபாலர்களை தரிசித்து உள்ளே ராமனை சேவிக்கச் செல்லுகிறோம். உற்சவமூர்த்தியைத்தான் சேவிக்கப் போகிறோம். நடுவிலே ராமச்சந்திரன் நீண்ட வளைந்த வில்லை பற்றியுள்ளார். தன் வலது திருக்கையில் அர்த்தச்சந்திர பாணம், அதாவது பாதி வளைந்திருக்கக்கூடிய சந்திரனைப் போன்ற பாணம் பற்றி இருக்கிறார். ராமனுடைய வலது புறத்தில் சீதாதேவி, இடதுபுறத்தில் லக்ஷ்மணசுவாமி. லக்ஷ்மணனுக்கு அருகிலே ஹனுமான் கைகளை கூப்பிக்கொண்டு ராமனை வணங்கியபடிக்கு இருக்கிறார். தன்னுடைய பெரிய கதையை கீழே தரையில் ஊன்றி தனித்து வைத்திருக்கிறார். இந்த ராமனுடைய திருமுகம் பேரழகு வாய்ந்ததாக உள்ளது. ரூப ஔதாரிய குணைகி பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரணம்னு ராமாயண ஸ்லோகம். கண்டவர்களுடைய மனத்தையும் கண்ணையும் தன் பேரழகாலே பறிக்கிறான் ராமன். இங்கிருக்கும் ராமனை சேவித்துக் கொண்டு அருகிலேயே லக்ஷ்மி நாராயண பெருமாள். லக்ஷ்மியா சக ரிஷிகேஷா தேவ்யா காருண்ய ரூபயா ரக்ஷக சர்வசித்தாந்தே வேதாந்தே பிச்ச கீயத்தே இன்னும் ரொம்ப அழகான பிரமாண வாக்கியம். தன்னுடைய வலது திருமடியில் பெருமான் பல்லிடங்களில் வலவந்தைன்னு சொல்றதுண்டு, இடவெந்தைன்னு சொல்றதுண்டு. வலது மடியில் நாச்சியார் எழுந்தருளியிருப்பதும் உண்டு, இடது மடியில் நாச்சியார் எழுந்தருளி இருப்பதும் உண்டு. நாச்சியாரத்தன் மடியில் அமர்த்தி கொண்டு லக்ஷ்மி நாராயணனாக அடியார்களையெல்லாம் அவளோடு சேர்ந்தே ரட்சித்து கொண்டிருக்கிறான் எம்பெருமான். இன்று நாம் நூத்தஞ்சேரி ராமனையும் லக்ஷ்மி நாராயண பெருமாளையும் சேவிக்கும் பாக்கியம் பெற்றோம். மேற்கொண்டு சுந்தரகாண்டத்தின் முப்பத்தெட்டாவது சர்க்கத்தின் இறுதியை பார்ப்போம். ஹனுமார் சீதையிடத்தே செய்தி கேட்கிறார். ராமனுக்கு என்ன சொல்ல, இலக்குவனுக்கு என்ன கூற, சுக்ரீவ மகாராஜாவுக்கு என்ன சொல்ல? சீதை கூறுகிறாள், இதம் ப்ரூயாச்ச மேநாதம் சூரம் ராமம் புனஃ புனஹ ஜீவிதம் தாரயிஷ்யாமி மாசம் தசரதாத்மஜ ஊர்த்வம் மாசான்ன ஜீவேயம் சத்யேனாகம் பிரவீமிதே. என் கணவன் ராமனுக்கு இந்த உறுதியை கூறு. சீதை இனி முப்பது நாட்கள், ஒரு மாதந்தான் உயிரோடு இருப்பாள். ஒரு மாதத்துக்கு மேல் உயிர் தரித்து கொண்டிருக்க மாட்டாள். ததோ வஸ்திரகதம் முக்துவா திவ்யம் சூடாமணிம் சுபம் பிரதேயோ ராகவேயதி சீதா ஹனுமதே ததௌ. கடைசியாக ஒரே ஒரு ஆபரணம் மட்டும் சீதையினிடத்தில் மிச்சம் இருந்தது. தன்னுடைய புடவை முடிச்சை தழட்டி பார்த்து அதிலிருந்து சூடாமணிங்கிற ஆபரணத்தை எடுத்து ஹனுமான் கையில் கொடுக்கிறாள். இதுவே என் அடையாளமாக உன்னிடம் இருக்கட்டும். எப்படி ராமனுடைய மோதிரத்தை அடையாளமாக கொண்டு வந்தாயோ அதை போல் என் அடையாளமாக இந்த சூடாமணியை எடுத்துப்போ. பிரதிகிருஹ்ய ததோ வீரஹ மணிரத்னம் அனுத்தமம் அங்குல்யா யோஜயாமாச நஹ்யஸ்ய பிராபவத் புஜஹ. அதை கையில் வாங்கியவர் தலையால் தீண்டினார், மரியாதையோடே பெற்றுக்கொண்டார். பின்னால் தன்னுடைய கையிலே அதை அணிந்து கொண்டார். அது ஒரு ஹனுமானுடைய கைக்கு செய்யப்பட்ட ஆபரணம் இல்லை, அது சீதையினுடைய தலைக்கு செய்யப்பட்ட ஆபரணம். ஆனாலும் அந்த கையில் அலங்காரமாக இட்டுக்கொண்டார். அது பொருந்தாவிடிலும் கையிலேயே சாத்தி கொண்டார். ஹர்ஷேண மகதா யுக்தா சீதா தர்சனே ஜனேனச்ச சீதா தர்சனஜேனச்ச ஹிருதயேன கதோ ராமம் லக்ஷ்மணஞ்ச லக்ஷ்மணஞ்ச சலக்ஷ்ம லக்ஷணம் மணிவரம் உபகிருஹ்யதம் மகார்க்கம் ஜனக நிருபாத்மஜயா திருதம் பிரபாவாத் கிரிவர பவனாவதூதமுக்தா சுகிதமனாக பிரதிசங்கிரமம் பிரபேதே. இதை பெற்றுக்கொண்டு நாம் இதையே ராமனிடத்தில் அடையாளமாக கொடுப்போம். இனி இங்கிருந்து புறப்பட வேண்டும். வந்து நேரமாகிவிட்டது. இன்னும் ராவணனை சந்திக்கவில்லை. சீதையை பார்த்து அனைத்தையும் கூறிவிட்டோம். விடை பெற்று புறப்படுவோம்னு ஹனுமான் உள்ளத்தில் முடிவெடுத்தார். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது சர்க்கம் விடை பெற்று கொண்டு புறப்பட போகிறார். அனுப்புவதற்காக ஒருத்தருக்கொருத்தர் பேசிக் கொள்ளுகிறார்கள். மணிந்தத்வா ததசீதா ஹனுமந்த மதாப்ரவீத் அபிஜானம் அபிஜாதம் ஏதத் ராமஸ்ய தத்வதா. இந்த மணியை கொண்டு போய் ராமனிடத்தில் கொடு.
ராமன் இதை வாங்கி பார்ப்பார். இது யார் பண்ணினதுன்னு ஞாபகத்துக்கு வரும். எங்க கல்யாணத்தன்னைக்கு போடப்பட்ட சூடாமணி இது. இதன் கதையை பத்தி மேல விரிவா பார்க்க போறோம். ராமனுக்கு அப்பதான் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். துவஸ்மின் காரிய நிர்யோகே பிரமாணம் ஹரிசத்தம அஸ்மின் காரிய சமுத்சாகே பிரச்சிந்தைய யதுத்தரம். மாதா சீதா மகாலட்சுமியின் அவதாரம். ஆனா அவளே ஹனுமான எவ்வளவு ஆச்சரியமா கொண்டாடுறாள்னு இந்த சர்க்கத்தில் பார்த்து கொள்ளலாம். உன்னால் தான் இந்த காரியத்தை செய்ய முடியும். இந்த காரியத்தை செய்ய வெறுமனே சக்தி இருந்தால் போராது, ஊக்கம் இருக்க வேண்டும், ஆற்றல் இருக்க வேண்டும், அவ்வளவு ஈடுபாடும் பக்தியும் இருக்க வேண்டும். இருந்தால்தானே இந்த காரியம் நடக்கும். நீ தான் இதை மனது வைத்து காரியத்தை முடித்து கொள்ள வேண்டும். ஒரு பாதியை முடித்து விட்டீர் ஹனுமன்னு, மீத பாதியை நீரே முடிக்க வேண்டும். பாஷ்ப கத்கதயா வாச்சா மைதிலி வாக்கியம் அப்ரவீத் ஹனுமன் குசலம் ப்ரூயாக சகிதௌ ராமலக்ஷ்மணௌ. நான் சொன்னேன்னு ராமனிடத்தில் லக்ஷ்மணிடத்தில் சொல்லு. சௌக்கியமாக இருக்கிறார்களா? அவர்களுக்கு அன்னபானங்கள் ஒழுங்காக இருக்கிறதா? என்னை விட்டு பிரிந்தபடியாலே தங்களை பேணாமலே இருக்கிறார்களா? எல்லாம் விசாரித்தேன்னு சொல்லு. பாஷ்ப கத்கதையா வாச்சா, குரல் தழுதழுக்க சீதை பேசுகிறாள். தைரியமா பேசணும்னு பார்த்தாலும், ஓ வந்திருக்கிற ஒரு தூதனும் நல்லவனும் பிரிந்து போக போகிறாரே, நாம் மறுபடியும் தனிமையில் வாடப்போகிறோமே, இங்கு சுத்தி இருக்கிற ஆறாரையோ பார்க்க வேண்டுமே என்கிற வருத்தத்தோடே சீதை பேசுகிறாள். ஜீவந்தீம் மாம் யதா ராமஹ சம்பாவயதி கீர்த்திமான் தத்வயா ஹனுமன் வாச்சியம் வாச்சா தர்மம் அவாப்புனுகி. அப்போது சீதை வேண்டுகிறாள், வாச்சா தர்மம் அவாப்புனுகி, நீ போய் ராமனிடத்தில் பேசு. பேசிய வேண்டியபடிக்கு பேசினாதான் காரியம் நடக்கும் இல்லையா? நாம ஒருத்தர் இடத்துல எடுத்து சொல்றோம்னால் அதை நன்னா மனசுல படுறாப்புல சொல்லணும். அதுக்கு வாக் சாதுரியம் வேணும். அதுதான் நம்ம வாக்கால பண்ற கைங்கரியம். இப்ப சீதை வேண்டுவதே மற்ற ஒரு தொண்டையும் உன்னிடத்துல கேட்கல, வாச்சா தர்மம் அவாப்புனுகி, வாக்குக்கு ஒரு தர்மம் உள்ளது. என்னவெனில், ஒருத்தருக்கு நாம உதவணும்னால் அதை பத்தி நன்னா எடுத்து கூற வேண்டும். ஒருத்தர் எல்லாத்தையும் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கார், ஒருத்தருக்கு தேவை இருக்கு, தேவை இருக்கிறவர் நம்ம இடத்துல வந்து கேட்கிறார். நமக்கு என்ன இப்ப காசா பணமா செலவு, வாக்கு தானே சொல்ல போறோம், ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லலையா? அப்போ அதுவே ஒரு தர்மம் தான். ஆனா பார்த்து நல்லவர்களுக்கு சிபாரிசு பண்ண வேண்டும். நல்லவர்கள்னு தெரிஞ்சுனுட்டால் கொஞ்சம் தள்ளி போனாலும் கண்டிப்பா சிபாரிசு செய்யணும். அது செஞ்சு விட்டா நமக்கேதான பேர் குறைஞ்சிருமோன்னால் நாம் என்ன, நம்ம வாக்காரோ ரெண்டு பேர் மதிக்கிறா, அவள்கிட்ட நல்லதுக்காக ரெண்டு வார்த்தை சொல்ல போறோம், அவ்வளவுதானே. இதனால ஆறுக்கு ஒண்ணு குறைஞ்சு பட போறது இல்லை இல்லையா? அதான் சீதை பிரார்த்திக்கிறாள், வாச்சா தர்மம் அவாப்புனுகி, வாக்கால தர்மம் பண்ணு. நன்னா ராமனிடத்தை எடுத்து சொல்லி சீதை மிகவும் துன்பப்படுகிறாள். ராமா உனக்காக ஏங்கி கொண்டிருக்கிறாள். இனிமே காலதாமதம் செய்யாம நாம போகணும், சீத்தை அழைத்து கொண்டு வரணும் என்று சொல்லு போரும். ஜீவந்தீம் மாம் யதா ராமஹ சம்பாவயதி கீர்த்திமான் தத்வயா ஹனுமான் வர்திஷ்யதே தாசரதேஹே பௌருஷம் மதவாப்தயே. என்னை விட்டு பிரிந்தபடியால் எப்படி செய்யணும் எப்படி கூட்டின்னு வரணும்னு ராமன் தவிச்சுருப்பார். ஆனா வழி தெரியாமல் இருப்பார். அதனால் நீ போய் அவனுக்கு எடுத்துச் சொல். ஆழ்வார்களெல்லாம் தூது விடுவார்கள். தேரெழுந்தூர் ஆமருவி அப்பன் ஆமருவு நிறமே தமரர் கோமான் அணியெழுந்தூர் நின்னானு கின்னே சென்னு நீமருவி அஞ்சாதே நின்னோர் மாது நின் நயந்தாள் என் இறையே இயம்பிக்கானேன்னு திருமங்கையாழ்வார் போசுரம். இதை திருமங்கையாழ்வார் தூது விடுகிறார். தேரெழுந்தூர் ஆமருவி அப்பனுக்கு தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை என்று திருநெடுந்தாண்டகத்துல பாசுரம். வண்டுகளை எல்லாம் தூது விடுகிறார். அப்ப ஆழ்வார் சொல்றார், நீ பெருமானிடத்துல போ, இதோ ஒரு பேதை உன்னை விட்டு பிரிந்து துன்பப்படுகிறாள், நீர் உடனே வந்து அருள் புரிய வேண்டும். ஆழ்வார்கள் எல்லாரும் பெருமானிடத்துல தூது விடுவார்கள். நாங்க உன்னை விட்டு பிரிஞ்சு சிரமப்படுறோம், நீ தான் உடனே வரணும், கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று பக்தி ததும்ப பேசுவார்கள். அப்படித்தான் திருமங்கை ஆழ்வாரும் தூது விட்டார். தேரெழுந்தூருக்கு தூது விட்டார். அப்பவும் என்ன வேண்டினார்? நீ போய் ஒரு வார்த்தை சொல்லு, சொன்னா காரியம் நடந்துடும். அதை போல ஒரு நாரைங்கிற பறவையை குறித்து திருக்கண்ணபுரத்துக்கு தூது விட்டார். நீ போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லு, என்னை கை கொள்ளணும்னு பிரார்த்தி, பெருமாள் ஓடோடி வருவார். ஆக நாம் எல்லாரும் வேண்டிக்கிறது என்ன? ஒருத்தர் நம்மளை பத்தி பகவானிடத்துல போய் பேசணும், நாலு நல்ல வார்த்தை சொன்னா காரியம் நடந்துட போறது இல்லையா? அதேதான் ஹனுமானிடத்தில் சீதை வேண்டிக் கொண்டாள். ஆகவே ஜீவந்தீம் மாம் யதா க்ஷிப்ரமேஷ்யதி காகுத்ஸ்தா ஹரிரக்ஷ பிரவரைர் விருதா யஸ்தே யுதி விஜித்யாரி சோகம் வியபனயிஷ்யதி. ஹனுமான் சமாதானம் கூறினார், சீதை கவலைப்படாதே, ரொம்ப சீக்கிரத்தில் ராமன் வரப்போகிறார், பெரும் கூட்டத்தோட சைன்யத்தோடே வருவார், உன்னை சிறை மீட்பார், கவலையே பட வேண்டாம். ராமனை காட்டிலும் உன்னை மீட்பதற்கு ஆருக்கு சக்தி உண்டு? நகி பஷ்யாமி மர்த்தேஷு நாசுரேஷு சுரேஷு வா. அப்புறம் சீதை ஹனுமானிடத்தில் வேண்டுகிறாள், ஆர் கண்ணுக்கும் படாமல் ஒரு நாள் வேணுமானால் ஓரமாக தங்கிவிட்டு போகிறீரா? யதிவா மன்யசே வீர வச ஏகாகம் அரிந்தம கஸ்மிஞ்சித் சம்ருத்தே தேசே விஸ்ராந்த ஸ்வோகமிஷ்யசி. நாளைக்கு போலாமே, இன்னைக்கு ஒரு நாள் தங்கிவிட்டு போகலாமே. எப்பேற்பட்டவள் யாரை வேண்டிக் கொண்டிருக்கிறாள்? அதுதான் பக்தியின் சிறப்பு. ஒரு ஆஞ்சநேயரை இன்னைக்கு போக வேண்டாம், இன்னும் ஒரு நாள் இருந்து விட்டு போக மாட்டீரான்னு சீதை கெஞ்சுகிறாள் என்னால் அப்ப அவர் எவ்வளவு பக்திமானாக, எத்தனை நெருக்கமான அன்புடையவராக இருந்திருக்க வேண்டும். சீதையே வேண்டுகிறாள். மகாலட்சுமி தேவி தேவதேவ திவ்ய மகிஷி, அனைவரும் அவளுடைய சொத்து. ஆனா அந்த சொத்துல ஒருத்தனான ஹனுமானிடத்துல போய் ஒரு நாள் தங்கிவிட்டு போகிறீரா அப்படின்னா துர்தசை என்ன? சீதைக்கு இந்த தசை ஏற்படலாம்னால் நமக்கெல்லாம் லோகத்துல எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஜாகிரதையாக பக்தியோடு இருக்க வேண்டும். அவள் இப்ப இப்ப சீதை கஷ்டப்படுறான்னு என்ன அர்த்தம்? அதை பார்த்து நாம புரிஞ்சுக்கணும். யாருக்கும் துக்கம் வரும், யாருக்கும் கஷ்டம் வரும், மெதுவாகத்தான் தாண்டியாக வேண்டும்.
மமச்ச அல்பபாக்யாயாக சாநித்யாத்தவ வானர அஸ்ய சோகஸ்ய மகதः முகூர்த்தம் மோக்ஷணம் பவேத். அப்போது ரா அனுமான் கூறுகிறார், ஒரு நாள் தங்கி போவதை பற்றி அல்ல சீதே, அந்த ஒரு நாள் முன்னாடி போய் ராமனிடத்துல சொன்னா ஒரு நாள் முன்னால் வந்து சேருவார், அதற்குத்தான் நான் அவசரப்படுகிறேன். பிராணானாமபி சந்தேகா மமஸ்யான் நாத்திர சம்சயா. சீதை கூறினாள், அந்த ஒரு நாள் நீர் தள்ளி வந்தால், இப்ப தங்காமல் போனால் நீர் அடுத்து வரும்போது என் உயிர் இருக்குமான்னு கூட தெரியாது. இப்போது உம்மிடத்தில் செய்தி சொல்ல உயிராவது ஓடிக்கொண்டிருக்கிறது. ராமன் இன்னும் ஒரு மாதத்துக்குள் வராவிட்டாலோ அல்லது அதற்குள் ராவணன் என்னை கொன்றுவிட்டாலோ உயிரும் இருக்காது. தீர்க்கமாக பார்த்து கொண்டு போம். அப்ப கடைசியா சீதை ஒரு சந்தேகம் கேட்கிறாள், இவ்வளவு பெரிய கடலை உம் ஒருத்தனால் தாங்க முடியும், தாண்டி வந்தீர். சக்தி சியாது வைனதேயஸ்ய தவவா மாருதஸ்யவா, கருடனுக்கோ காற்று கடவுள் வாயு பகவானுக்கோ அல்லது அவர் பிள்ளையான உமக்கோ, உம்ம மூணு பேரால தானே கடலை தாண்ட முடியும். அப்படி இருக்கிறச்சே இவரோ பெரிய சேனையோடே ராமன் என்னமா தாண்டி வருவார், எனக்கு இது ரொம்ப சந்தேகமாக இருக்கிறதே என்று சீதை கேட்டாள். ஹனுமான் பதில் கூறினார், கவலைப்பட வேண்டாம் சீதே, இவ்வளவு பெரிய வானர சைன்யத்தில் குரங்கு படையிலே நான் தான் மிகவும் எளியவன், என்னை காட்டிலும் எல்லாரும் பலசாலிகள், நானே தாண்டி வந்துட்டேனே, அவர்கள் வரமாட்டார்களா? எவ்வளவு பணிவு பார்க்கணும். அதைத்தான் ஹனுமானிடத்திலேயும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிய கடலை தாண்டினவரா இருந்தாலும் அவர் சொல்லிக் கொள்ளுவது, நானாறு ஏழை எளியவன், நானே வந்துட்டேனே, அவர்கள்லாம் வராதிருப்பார்களா? சீதே, இனி உன் சோகம் வேண்டாம், உடனடியாக வருவார். க்ஷிப்ரம் தொம் தேவி சோகஸ்ய பாரம் திரக்ஷசி மைதிலி ராவணன் செய்வ ராமேண திரக்ஷசே நிகதம் பலாத். சீக்கிரம் ராவணன் முடிவான், ராமன் வரப்போகிறான், உன் துயரம் அத்தனையும் முடியப் போகிறது, அடியனுக்கு விடை கொடு, புறப்பட்டு போகிறேன் என்று ஆஞ்சநேயர் புறப்படுகிறார். நாமும் நூத்தஞ்சேரி கோதண்டராம சுவாமியினிடத்தில் விடை பெற்று கொண்டு புறப்படுவோம்.